Hello friends, back to Bhavani life. இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டேன். எந்த ஆஸ்பத்திரிக்கு வந்தேன்னா கோப்பர் கேர்னா லயன்ஸ் கிளப். அதுதான் நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். இவருக்கு நடக்கவே முடியல, நடந்தால் தலை சுத்துன்னு சொல்கிறாரு. ஆட்டோக்காரனும் நிறைய கேட்குறான். இருந்தாலும் ட்ரெயின் பிடிச்சி நடந்து வந்துட்டோம். நான் ஆஸ்பத்திரி வரேன்னு சொன்னோன்னே எங்கள் மூணு அக்காவும் எங்கள் அக்கா புருஷன் எல்லாம் பாவம் ஒரு மணி நேரத்தை வெயிட் பண்ணுறாங்க. என் வீட்டுக்கு வரேன்னு சொன்னாங்க. மூணு பேர் நாலு பேருமே வயசானவங்க, பாவம் கஷ்டப்பட வேண்டாம், நான் ஆஸ்பத்திரிக்கு வரேன்னு சொன்னேன். எல்லாருமே ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவரை கூப்பிட்டு வர்றதுக்குள்ளே எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிட்டு நடக்க முடியல, தலை சுற்றுது. கார்லாம் பிடிச்சி வரணும், நிறைய துட்டாவும் ட்ரெயினில் வந்து இறங்கி நாங்கள் ஸ்டேஷனில் நடந்து வந்துட்டோம். எனக்கு இப்போ இது வேற பக்கு பக்குன்னு இருக்குது. டாக்டரு நேற்று ஆறாயிரம் ரூபாய் செலவாயிட்டு இன்னைக்கு டாக்டர் இங்கே நிறைய பணம் செலவாகும் இங்கே வந்திருக்கு. இந்த டாக்டர் என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. இங்கே கூட்டத்தை பாருங்கள் ஆஸ்பத்திரியில். இங்கே பாருங்கள், வரிசை இப்படி உட்காந்துருக்காங்க பாருங்கள். எங்கள் அக்கா ரெண்டு மூணு அக்கா, எங்கள் அக்கா புருஷன் எல்லாம் நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மொதல் நம்ம சீட்டை வாங்கிட்டு வந்துடலாம். பாவம் அவங்களுக்கு எங்கள் அக்கா மாதிரிலாம் வயசானவங்க பாவம் வந்து நிற்கிறாங்க. எங்கள் மாமாவும் வந்துட்டாரு, எங்கள் அக்கா புருஷனை சேலத்துக்காரரு இவர். இங்கே எதுக்கு எடுத்தாலும் கியூ தான்க்கா.
இங்கே என் நம்பர் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்குது.
ஆஸ்பத்திரியில் பயங்கர கூட்டம்.
என் நம்பர் சொல்லிட்டோம்.
இப்போ நம்ம பேப்பரும் வாங்கிக்கலாம். இப்போ முந்நூறுரூவா கட்டி பேப்பர் வாங்கியாச்சு. நடக்கவே முடியல, தலை சுற்றுது, கால் வலிக்குது. எங்கள் அக்கா புருஷனுக்கு ஒரு டாக்டர் தெரியாமல் இல்லை, எல்லா டாக்டரும் பழக்கம்.
हाँ हाँ
அடிக்கடி வருவாரா, அவருக்கு உடம்புலையும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது.
तीन सौ रुपये लिया ना।
இந்த டாக்டர் என்ன சொல்ல போகிறாரு தெரியலையே.
ओ नहीं नहीं, अभी पता नहीं है।
மாமா தீரேச உத்துறோம், ஜி பக்கடிக்க உத்துறோம்.
हाँ नहीं, எனக்கு
நாங்கள் தப்பான இடம் வந்துட்டோம். பலபடி வந்த இடம் பார்த்து போகிறோம். வாழ்க்கையில் எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது. என்னதான் நடக்குன்னு பார்க்கலாம். இப்போ டாக்டர் வந்து வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க, வெயிட் பார்த்துடலாம். கிட்னா தான் வீடியோ இருக்கிற இருக்கிறது இறங்கிட்டாரு. தொண்ணூற்றி ஒம்பது பாயிண்ட் அப்படின்னா தொண்ணூற்றி ஒம்பது கிலோ. எல்லாம் கொஞ்சம் பயங்கரமான கேஸாக இருக்குது. இவருக்கு நிற்க முடியல, உட்கார இடம் கொடுத்தாச்சு. ஆஸ்பத்திரியில் மட்டும் போனால் ஒன்று, ஒரு மனுஷன் ஆஸ்பத்திரி வாசப்படி மிதிக்கக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன் வாசப்படி மிதிக்கக்கூடாது, கோர்ட்டு வாசல் மிதிக்கக்கூடாது.
और एक सौ रुपये का बाकी भरना पड़ेगा, ड्रेसिंग के अलग है। ये खाली डॉक्टर का तीन
அவன் மிதிக்காத மனுஷன் ராஜா. இவர் என்ன நடக்க முடியல, நடந்தால் தலை சுத்துன்னு சொல்கிறாரு. எனக்கு அது வேற பயமாக இருக்குது, என்ன ஆக போகுதுன்னு தெரில. அங்கே இப்போ போகலாம்.
हाँ कभी अच्छा हाँ पट्टी खोलेंगे।
कल। हाँ।
एक्सरे किया था कुछ नहीं कुछ।
नहीं सर।
நேற்று அந்த டாக்டர் கொடுத்த மருந்து வேறு, இன்றைக்கி இவர் வேறு மாற்றிட்டாரு. இப்போ புது மருந்து மாத்திரை வாங்கியாச்சு. இப்போ புது பேண்டேஜ்லாம் போட்டாச்சு. என்ன பார்க்க வந்த என் உறவுக்கு நன்றி. இந்த பதிவை இதோட முடிக்கிறேன்.
अच्छा हमका वैसा ये कर्नल साहब।
வாங்கியாச்சு.